வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருக்கு ஆயிரத்தி பதினஞ்சுங்க. நீங்கள் கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த தோட்டம் இதானுங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இது நல்லா ஸ்கொயராக பொட்டியாட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. மரம் எல்லாமே வந்துங்க நல்லா காப்பில் இருக்குது. மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஐயாயிரம் காய் விழுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூற்றி நாற்பது தென்னை மரங்க, ஒரு கிணறுங்க, மூணு போரு, ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. அது போக வந்துங்க ஆளுக தங்குற மாதிரி வந்துங்க ஒரு வீடும் இருக்குது. சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்காங்க. சொட்டு நீரும் முழுசும் முழு தென்னை மரத்துக்குமே வந்துங்க சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. நல்ல சவுண்டான காடுங்க, நல்ல செம்மண் பூமி. நீங்களே வந்து வீடும் பார்க்குறீங்க. அதுக்கு பக்கத்தில் கிணறும் இருக்குது. அதுபோக வந்து மூணு போர் இருக்குது. இடையில அங்கங்கே வந்துங்க ஒவ்வொரு பழ மரங்கள் வச்சுருக்காங்க. தென்னை மரத்துக்கு இடையிலைங்க மரம் எல்லாமே வந்துங்க நல்ல செழிப்பாகவும் காப்பும் நல்லாவும் இருக்குது. இது ஆளு தங்குற வீடுங்க. பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரூமுங்க, பாத்ரூம் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க, படியூருங்க. படியூர்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இதுக்கு தடம் பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது காடுங்க. ஆனால் வந்துங்க இருபது அடி தடம் தான் இருக்குது. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு இரநூறு அடியிலே வந்துங்க இது அமைஞ்சிருக்குது. நல்ல செழிப்பான வந்துங்க தண்ணி வளம் கொண்ட இடங்க இது. மீடியம் பட்ஜெட்டில் வந்துங்க ஒரு ஒரு தோப்பு ஒன்று வாங்கணும் நம்ம அப்படின்னாங்க தாராளமாக வந்து வாங்கினா அப்படியே நீங்கள் பராமரிச்சுட்டு இருக்கலாம். வேறு எந்த செலவுலுமே இல்லைங்க. இதுதான் வந்து கிணறுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது அடி, அறுபது முழ கிணறும்பாங்க. அதில் ஒரு இருபது அடிக்கு வந்து தண்ணியும் இருக்குது. பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய தோப்புகளும் இருக்குதுங்க. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.